இப்ப ருத்ராட்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். சிவ சின்னங்கள்ல முதன்மையானது அப்படின்னு சொன்னோம்னா இந்த ருத்ராட்சம் என்கின்ற கண்டிகையை கூறலாம். பெரும்பாலும் இதை அணிவதற்கு முன்னால் பல குழப்பங்கள் இருக்கும், மனதிலே சஞ்சலங்கள் இருக்கும். அதையெல்லாம் பெரியோர்களிடம் கேட்டு தெளிவு பெற்ற பின்னர் தான் இந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அனைவருமே அணிகிறார்கள். சில பேருக்கு இயற்கையாகவே இதன் மீது ஒரு ஈர்ப்பு வந்து விடுகிறது, அதனால் அணிந்து கொள்கிறார்கள். இப்ப இதுல என்ன குழப்பம் வந்துருது அப்படின்னு பார்த்தோம்னா, அணியலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் ஆரம்பத்துல. அணியலாம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிந்ததுக்கு அப்புறமா அணியிறாங்க. பொதுவா ஐந்து முக ருத்ராட்சம் அனைவருமே அணியலாம் அப்படிங்கிற அந்த தெளிவு வந்துருச்சுன்னா அனைவருமே அணிந்து கொள்கிறார்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே சிவன் மீது ஒரு அந்த அன்பு, பற்று, இன்னும் சொல்ல போன பக்தி, இதெல்லாம் நிறைய இருப்பதன் காரணமாக இறைவனின் பெயரை சொல்லி அதை அணிந்து கொள்கிறார்கள். இப்ப இது அணிவதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நெற்றி நிறைய திருநீரும் எல்லாத்தினாலையும் பூச முடியாது, கழுத்து நிறைய கண்டிகையும் யாராலும் அணிய முடியாது. யார் ஒருவருக்கு இறைவனின் அருள் இருந்து பூர்வ ஜென்மா கர்மா தொடர்பு இருக்கிறதோ, நல்ல பல புண்ணியங்களை செய்து சிவ புண்ணியங்களை சேர்த்து வைத்தவர்களால் தான் இந்த ஜென்மாவிலே அந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறத கழுத்துல அணிய முடிகிறது. அப்படி புண்ணியம் செய்தவர்களால் தான் நெற்றி நிறைய திருநீருமே அணிய முடிகிறது. இப்ப இதையெல்லாம் தாண்டி இறைவன் வரம் கொடுக்க வேண்டும். இறைவன் வரம் கொடுக்க வேண்டும். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த வரம் எதற்காக அப்படின்னா, நீங்க கட்டிய கண்டிகை உங்கள் கழுத்திலே தொடர்ந்து இருப்பதற்காக. பூசிய திருநீரு எப்பொழுதுமே நெற்றி நிறைய இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் சிவனுடைய வரம் அப்படிங்கிறது தேவை. பூர்வ ஜென்ம கர்மாவின் காரணமாக அந்த ருத்ராட்சத்தின் நினைவு வந்து அதை எடுத்து அணிந்து கொள்ளலாம் என்கின்ற வரையிலும் அணிந்து கொண்ட பிறகும் கூட மணிவாசக பெருமான் சொல்வது போல 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த ருத்ராட்சத்தை கழுத்துல அணியறதுக்கு முன்னாடி வரலும் யாரும் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையுமே உங்களுக்குள்ள இருந்திருக்காது, எந்த குழப்பமுமே உங்களுக்குள்ள இருந்திருக்காது. ஆனா ஒரு சிவாலயத்திலேயே போயோ அல்லது ஒரு குருமுகமாக தீட்சை பெற்றோ நீங்க ருத்ராட்சத்தை கழுத்துல அணிந்து விட்டீர்கள் என்றால் வேறு வேறு சக்திகள் மாயைகளை தொடங்க ஆரம்பிச்சிடும். எப்படி தொடங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னா, பல ஐயப்பாடான கேள்விகளை, அவர்களுக்குள் இருக்கின்ற ஐயப்பாடான கேள்விகளை உங்களுக்கு முன் வைப்பார்கள். நம்ம அதிலெல்லாம் பெரிய தெளிவு பெற்றுதான் இதை அணிந்திருப்போம். இருந்தாலும் மனதிற்குள்ளே ஒரு குழப்பம் வருகிறது, சஞ்சலம் வருகிறது. அப்படிங்கும் போது அது ரொம்ப நேரத்துக்கு அல்லது ரொம்ப நாளைக்கு அந்த கழுத்துல இருக்கிறதும் இல்லாம போறதும் இறைவன் கொடுக்கிற வரம் தான்.
ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, உண்மையாகவே சிவபெருமானிடமிருந்து உங்களுக்கு பூரணமான அருளும் அந்த வரமும் கிடைத்திருக்கிறது என்றால், எவ்வளவு குழப்பமான கேள்விகளை உங்கள் மனதை குழப்ப வேண்டும் என்பதற்காக மாயா சக்திகள் என்ன வேலை செய்தாலும் அதிலிருந்தெல்லாம் மீண்டு அந்த ருத்ராட்சமானது உங்கள் கழுத்திலே நீடித்திருக்கும். அவர்கள் சொல்வது எல்லாம் உண்மை, ஒருவேளை இதை அணிந்து விட்டால் பின்பு கஷ்டம் வருகிறதா அப்படிங்கிற மாதிரி எண்ண ஆரம்பித்து விட்டால், இன்றைய தினத்திலே நாம் இதை அணிந்தோம், அதற்கப்புறம் நம்மளுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைத்து பார்க்க ஆரம்பித்து விட்டாலே அந்த மாயையானது வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்பது அர்த்தம். அப்ப அதுல குழப்பமடைந்து சில பேர் கழுத்துல கட்டினதை கூட இறக்கி வச்சிடுவாங்க, இதனாலதான் எனக்கு கஷ்டம் வருது அப்படின்ட்டு. உண்மையாகவே அது கிடையாது. நீங்கள் கழுத்தில் கட்டுவதற்கு முன்னரும் அந்த கஷ்டமானது இருந்திருக்கும், அதே சந்தோஷமானது இருந்திருக்கும். கழுத்தில் அணிந்த பின்னரும் வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கக்கூடிய கர்ம வினைகளை கழிப்பதற்காக தான் இங்கு வந்திருக்கின்றோம். அந்த வினைகளும் ஒரு சேர வரத்தான் செய்யும், அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதுல அந்த பழி தனது பக்தனுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கழுத்திலே அந்த கண்டிகை ஏறும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ரொம்ப எளிதாக மாற்றக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு உண்டு. அப்படி அந்த கண்டிகை கழுத்திலே இருந்தால் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அது நிமிடத்துல காணாம போயிடும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். நிறைய பேர் குழப்பலாம், நிறைய பேர் குழப்பலாம். இதை கட்டினால் அதாகும், இதை ஒன்றும் ஆகாது. இறைவனுடைய பூரணமான அருளானது கிடைக்கும். நான் தான் சொல்லிட்டேன், அந்த ருத்ராட்சத்தை அணிய வேண்டும் என்று நீங்கள் நினைப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தின் காரணமாக ஒரு குரு மூலமாகவோ அல்லது ஒரு ஆலயத்திலிருந்தோ நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு கழுத்திலே அணிந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது இன்னும் பெரிய பலனை உண்டாக்கக்கூடியது. அதை இந்த உடல் அழியும் வரை நம் உடலிலே இருக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா அதுக்கு சிவபெருமானுடைய அருளும் வரமும் இருந்தால்தான் அது நடக்கும். அப்ப சிவபெருமானை மட்டும் மனசுல நினைச்சுக்கணும். அந்த வரம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும். ருத்ராட்சத்தை கட்டும் பொழுதே யார் எது சொன்னாலும் நம்ம காதுல வாங்கிக்க தேவையில்லை. மனசுல சிவபெருமான் இருக்கிறார், இந்த உடல்ல உயிராக சிவபெருமான் இருக்கிறார். அவர் இல்லாத இடம் ஏது? அவருக்கு தீட்டேது, திடங்கு ஏது? இப்படி நம்ம நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகலாம். அவர் இல்லாத இடம் ஒன்று உண்டென்றால் அதை யாராவது காட்ட சொல்லுங்கள். ஒரு இடத்தையும் காட்ட முடியாது, ஒரு பொருளையும் சுட்டி காட்ட முடியாது, ஒரு வார்த்தையை கூட நம்மளால பேச முடியாது. சிவபெருமான் இல்லாத ஒரு இடம் என்று எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார். எல்லா இடத்திலும், இன்னும் சொல்ல போனால் மயானத்தில் கூட வியாபித்திருக்கின்றார். அந்த இடத்துக்கு தீட்டு உண்டா? சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு தீட்டு உண்டா? கிடையாதே. இப்ப பெண்கள் அணியலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நிறைய சிவனடியார்கள் பெண்கள் தான் இன்னைக்கு. நிறைய சிவனடியார்கள் பெண்கள் தான். அவங்க கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார்கள். பார்த்தால் கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாதா? சிவம் இல்லாத இடமே இல்லை. சிவத்திற்கு தீட்டும் கிடையாது. தாராளமாக பெண்கள், குழந்தைகள் என்று அனைவருமே அணியலாம். ஆனா அதுக்கு இறைவனோட அருளும் வரமும் கண்டிப்பா தேவை. அணியறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கலாம், அணிந்த பின்பு ஒரு முறை கூட யோசிக்க கூடாது.
கழுத்திலே அணியும் முன்பு பல முறை யோசித்து விடுங்கள், தப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஐயப்பாடு வருது அப்படின்னா அதை தெளிவு பெறுறது ஒவ்வொரு பக்தருக்கும் உள்ள உரிமை அப்படின்னே சொல்லலாம். குருமுகமாக அதுல என்ன ஐயப்பாடுகள் இருக்கோ எல்லாத்தையுமே நீக்கிக் கொள்ளலாம். சில பேர் சிவப்பு நிற கயிறிலே கட்டி கொள்வார்கள், சில பேர் கருப்பு நிற கயிறிலே கட்டி கொள்வார்கள். அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பழக்கம். அதுலேயும் எந்த ஐயப்பாடும் வேண்டாம், எப்படி வேணாலும் நீங்க கட்டி கொள்ளலாம். சில பேர் மாலையாக தரித்துக் கொள்கின்றனர், சில பேர் ஒரே ஒரு கண்டிகை மட்டும் அணிந்து கொள்கிறார்கள். தாராளமாக செய்யலாம். இன்னும் சொல்ல போனா அடிக்கடி ருத்ராட்சத்தை விபூதியில வச்சு சில பேர் அணிந்து கொள்வார், சுத்தி செய்து. சில பேர் நெய்யில ஊற போட்டு செய்வாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு முறை உண்டு சுத்தப்படுத்துறதுக்கு. அந்த மாதிரி நீங்க அதை மெருகேற்றியும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அப்ப அதற்கென்று ஒரு இலக்கணம் உண்டா? உண்மையான சிவபக்தராக இருக்க வேண்டும், சிவனடியாராக இருக்க வேண்டும். மனதிலே அழுக்கில்லாமல் இருத்தல் வேண்டும். உடல் அழுக்குங்கிறது தீட்டு, மனதிலே அழுக்கு இருந்து விட்டால் அது மாபெரும் தீட்டு. இப்ப மனசுல அழுக்கில்லாதவங்க ருத்ராட்சத்தை கண்டிப்பா அணிஞ்சுக்கலாம். உடல் தீட்டு ஒன்றும் செய்யாது, ஆனா மனத்தீட்டு நம்மளை சுட்டெரித்து விடும். மனதிலே அந்த வஞ்சகம், பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லாத இருத்தல் வேண்டும். நீங்க ருத்ராட்சத்தை அணிஞ்சு பாருங்க, அது எதுவுமே இல்லாம போயிடும். திரிபுரத்தை எரித்தவர் அல்லவா, மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவையும் அழித்து விடுவார். ஏன்னா அந்த மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்க நீங்கத்தான் உள்ள ஒரு அமைதி கிடைக்கும், அன்பு உண்டாகும். அன்பின் வடிவமாக இறைவனை நாம் காண முடியும். அதற்காகத்தான் அந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சாட்சாத் அந்த சிவபெருமானே நம்முடன் இருப்பதை உணர முடியும் அப்படின்னா ருத்ராட்சம் அணிந்தவர்களால் கண்டிப்பாக உணர முடியும். மீண்டும் சொல்வது ஒன்றுதான், அணிவதற்கு முன் 1000 கேள்விகளை கேளுங்கள், அனைத்துக்கும் தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனா அணிந்ததுக்கு அப்புறம் ஒரு முறை கூட அதை பற்றி யோசிக்க கூடாது. ஏன்னா கழுத்தில் ஏறியது ருத்ராட்சம் அல்ல, சாட்சாத் சிவபெருமான். அவரை நாம் மீண்டும் கழட்டி ஒரு இடத்துல வைக்கக்கூடாது இல்லையா? இப்ப உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா அது சவம். அதே போலதான் உடலில் இருக்கின்ற சிவம் பிரிந்து விட்டால் உடல் சவமாகிவிடும். கழுத்திலே சிவமயமான அந்த ருத்ராட்சத்தை ஏற்று மீண்டும் கழட்டி வைத்து விட்டால் நமக்கு இன்னும் அனுபவிக்க வேண்டிய கர்மா நிறைய இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இறைவனை சரணடைந்தோருக்கு இறைவன் மட்டுமே கதியாக இருப்பார். அப்பதான் இந்த ருத்ராட்சம் கழுத்துல ஏறும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கழுத்துல ருத்ராட்சம் நிலைத்திருப்பது இல்லை. அந்த மாதிரி நீங்களும் யோசித்து விட வேண்டாம். கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த ஒரு கடுமையான சூழ்நிலை வந்தாலும், அந்த கடுமையான சூழ்நிலைகள் எல்லாம் ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு முன்னால் ஒரு நொடி கூட தாக்கு பிடிக்காது, கடந்து விடும். ஏன்னா கழுத்தில் இருப்பதும் உடலில் இருப்பதும் சிவபெருமான் அப்படிங்கிறனால.
எந்த யோசனையும் இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தாராளமாக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஐந்து முக ருத்ராட்சம் அனைவரும் அணிய உகந்ததுதான். அணிந்து கொள்ளுங்கள். சிவாலயத்திற்கு செல்லுங்கள். சிவாலயத்தில் அமர்ந்து சிவன் பாடல்களை பாடுங்கள், பதிகங்களை பாடுங்கள். இதெல்லாம் நம் வாழ்க்கைக்கு மோட்சத்திற்கான வழியை காட்ட வல்லது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள்.